அரசாங்க வேலை கிடைக்க குலசாமியை எப்படி வழிபடணும்? எனக்கு அரசு வேலை வேணுங்க, கவர்மெண்ட் ஜாப் வேணும். நான் எது மாதிரி குலசாமியை நான் வழிபட்டால் எனக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, அரசாங்க வேலை வேணும், குலதெய்வம் அருள் இருக்கணும்னா எது மாதிரி நாம் வணங்கினா கிடைக்கும் அப்படின்னா, குலதெய்வத்துக்கு தேவையான ஆயுதம். இப்போ குலதெய்வம்ங்கிறது குலதெய்வ எல்லை இருக்கும், அதே சமயம் குலதெய்வ ஆலயம் இருக்கும். நாம் அந்த எல்லைக்கு அந்த ஆலயத்துக்கு செயலாட்டினாலும் அந்த குலதெய்வம் கையில் ஏந்தி ஆடுற அந்த ஆயுதங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆயுதங்களை நீங்கள் அடித்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அது எப்படி செய்யணும் அப்படின்னா, நீங்கள் முதல்ல நீங்கள் போய் உங்கள் குலசாமிக்கு நீங்கள் அந்த ஆயுதத்தை நீங்கள் அடித்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நல்லா பயிற்சி எடுத்த பின்பு, ஐயா தேர்வு எழுவது எழுதுவதற்கு முன்பாக உங்கள் வீட்லேயோ அல்லது குலதெய்வ எல்லையிலேயோ, ஐயா இது மாதிரி நான் அரசாங்க வேலைக்கு நான் பயிற்சி தேர்வுக்கு நான் போகிறேன், அதற்குரிய முயற்சி நான் எடுக்கிறேன், எனக்கு நல்லபடியாக இந்த வேலையை நீ அமைச்சு கொடுத்த அப்படின்னா, நீ ஏந்தி ஆடுற அருவா, நீ கையில் வச்சிருக்க வல்லைய கம்பு, நீ வச்சிருக்க வேல் கம்பு, நீ கையில் வச்சிருக்க சூளம், நீ கையில் வச்சிருக்க கதை, உனக்கு வெள்ளி கவசம், உனக்கு வெள்ளி காப்பு, உனக்கு கை சலங்க கால் சலங்க மாராட்டு சங்கிலி, உனக்கு ஆபரணம் ஆடை, உனக்கு உனக்கு தள்ள நல்ல நிறக்க நிறக்க படையல், உனக்கு ஆடு சேவல் கோழி, இது மாதிரி உனக்கு எது வேணாலும் நான் தர்றேன் அப்படின்னு ஒரு வேண்டுதலை வச்சுட்டு போகணும். புரியுற மாதிரி ஒரு வேண்டுதல் சொல்கிறேன். ஐயா நீ எனக்கு இந்த அரசாங்க வேலையை நீ அமைச்சு கொடு, உனக்கு நல்லா கெடா வெட்டி உனக்கு பொங்க வச்சு நீ கையில் ஏந்தி நிற்கிற உன் ஆயுதத்தை உனக்கு அடித்து நாங்கள் குடும்பத்தோடு வந்து உனக்கு சாத்திரமப்பா, எங்கள் குடும்பத்துலேயும் ஒரு அரசாங்க வேலைக்கு ஒரு வழிகாட்டப்பா அப்படின்னு குலசாமிகிட்ட நீங்கள் கேட்டு வேண்டுதல் வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா குலதெய்வம் அப்படிங்கிறது அதனுடைய ஆயுதமே எதுக்கு அப்படின்னா, அதற்கு இருக்கிற அதற்கு கொடுத்த அந்த அதிகாரத்தை பாதுகாத்து நிற்கிறதுக்கு தான் குலதெய்வங்களுக்கு ஆயுதம். புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ காவலர்கள் இருக்காங்கன்னா அவங்க காவலர்கள் கையில் அந்த துப்பாக்கி இருக்குது பார்த்தீங்களா, எதற்காக? மக்களை காப்பதற்காக. அதே மாதிரி தான் நம்மளுடைய குலதெய்வ கையில் இருக்கிற அந்த ஆயுதம். அந்த ஆயுதத்தை நீங்கள் அடித்து குலதெய்வத்துக்கு நீங்கள் நெருக்கமாகும் போது உங்களுக்கு தேவையான அதை சரியாக உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். அந்த கவர்மெண்ட்டு அரசாங்க வேலை கண்டிப்பாக அமையும், அமையுங்க.
இதெல்லாம் வந்து நீங்கள் உடனே நீங்கள் செய்ய தேவையில்லை. வேண்டுதலை வச்சுட்டு நீங்கள் போய் பயிற்சி எழுதிட்டு தேர்வு எழுதிட்டு விடா முயற்சி விஸ்வரூப வெற்றி. அதுக்காக நம்ம போய் சாமியை கும்பிட்டோம், குலசாமியை விட்டு போய் நம்ம வேண்டிக்கிட்டோம், நமக்கு வேலை கிடைச்சிரும்ங்கிறது தவ தவறு. விடா முயற்சி. இப்போ எனக்கு சரியாக வரலை, என் குலசாமியை போய் நான் வேண்டுறேன், என் குலசாமியோட அருள் கிடைக்கும்போது நான் இப்போ கிடை நான் படிக்காமல் இருந்தாலும் நான் படிப்பேன், எனக்கு நல்ல ஒரு ஒரு அறிவாற்றலை எனக்கு குலசாமி கொடுக்கும். அந்த அறிவாற்றல் எனக்கு அரசாங்க வேலையை கிடைக்கிறதுக்கு வழிவகுக்கும். அதுக்கு அந்த குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். அதனால நம்மளுடைய முயற்சியும் தான் அந்த இடத்துல முழுமையாக வேணும். குலதெய்வங்கிறது அந்த இடத்துல எப்படி அப்படின்னா ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கிற, ஒரு நல்ல ஒரு பார்வையை கொடுக்கிற ஒரு அழகான ஒரு நிகழ்வு குலதெய்வம் அமைச்சு கொடுக்கும். அதனால அரசாங்க வேலை யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அந்த அன்பர்களுக்காக இந்த பதிவு. எவ்வளவோ பேர் அரசாங்க வேலை சிறு வயதிலிருந்து பெரு வயது வரைக்கும் அரசாங்க வேலைக்கு எல்லாரும் முயற்சி பண்ணுவாங்க. அவங்களுக்காக இதை நீங்க செய்யுங்க. சரி, இது ஒண்ணு. என்னது? குலதெய்வ குலசாமிக்கு ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு ஆயுதம் அடிச்சு வைக்கிறது, இது ஒண்ணு. இன்னொன்று என்ன அப்படின்னா, உங்க குலசாமி உங்க குலசாமி கோவில் கட்டலைன்னு வைங்களேன், கோவில் கட்டாம இருக்கிற கோவில் கட்டுறாங்க அப்படின்னா, ஐயா அந்த கோவில் கட்டும்போது நான் இந்த உன்னுடைய ஆலயத்துக்கு நான் கல் நில கல்லால நிலம் இருக்கு பார்த்தீங்களா, ராஜ நிலம் இருக்குல்ல, வீட்டில் இருக்க ராஜ நிலம், கோவிலில் இருக்க நிலம் எப்படின்னா கல்லுலேயே இருக்கும், அந்த கல் நிலம்பாங்க. அந்த கல் நிலையை நான் வந்து ஆலயத்துக்கு நான் அடிச்சு வைக்கிறேன், எனக்கு அரசாங்க வேலை கிடைச்சி நல்ல ஒரு எனக்கு ஒரு கை நிறைய சம்பாத்தியம் வந்துச்சு அப்படின்னா, கோவில் கட்டும்போது உனக்கு அந்த நில நிலவாசல் வந்து கல்லாலேயே அடிச்சு நான் வைக்கிறேங்கிற நீங்கள் வேண்டுதல் வச்சாலும் உங்களுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. இது ரெண்டுமே நிலை கொண்டு அதிகாரத்தை, அந்த நிலையானது அந்த ஆலயத்தையும், அந்த ஆயுதமானது அந்த எல்லையில இருக்கிற எல்லா தெய்வங்களையும் எல்லா மக்களையும் எல்லா விவசாய நிலங்களையும் ஊரையும் நாட்டையும் காத்து நிற்கிற இந்த இரண்டுமே தெய்வத்துக்கு நெருக்கமாக இருக்கிறதுனால அதை அதே அதிகாரத்தை முன் வச்சு நாம் அந்த வேண்டுதலை வச்சு நாம் தெய்வத்தை வணங்குறதுனால கண்டிப்பா நமக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும் கிடைக்கும். அதனால அன்பர்கள் இதை அடுத்த முறை இது மாதிரி அரசாங்க வேலை கிடைக்கணும்னா இதை நீங்க இந்த வேண்டுதலை நீங்க வச்சு பாருங்களேன். ஒன்று கல் நலை, இல்லைன்னா குலதெய்வங்களுக்கு இருக்கிற ஆயுதம், இது ரெண்டு. இந்த ரெண்டுமே போதுமானது. ஏதாவது ஒரு ஆயுதம், ஒரு சலங்கை, ஒரு அருவா, ஒரு பெரிய ஒரு வேல் கம்பு, இல்லைன்னா ஒரு வெட்டருவா, இல்லை அப்படின்னா இரண்டு புடி ரெண்டு புடி சாமி ஏறுற அருவா, இல்லை அப்படின்னா சாமிக்கு வெள்ளி கவசம், வசதிக்கேத்தாப்புல சாமிக்கு இந்த முறுக்கு, அதாவது அந்த மீசை, அந்த புருவம், அந்த திருநாமம், அதெல்லாம் வந்து வெள்ளியிலே செய்வாங்க. அந்த வெள்ளியில அப்படி வேண்டுக்கிறது, அந்த சாமியோட கவசத்தை செஞ்சு கொடுக்குறது, பித்தளையிலையோ கவசம் செஞ்சு கொடுக்குறது, அந்த சாமிக்கு ஆபரணம், அந்த பாத குரடு செருப்பு எடுத்து கொடுக்கறது, அந்த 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 சாமிக்கு தேவையான எப்படி சொல்கிறது அப்படின்னா, அந்த ஆடைகள், அந்த சாமி ஆடி ஆடுற அந்த ஆடைகளை அந்த சாமிக்கு எல்லாம் அந்த சா மாராட்டு செங்கிலியோட எல்லாம் சேர்ந்து செட்டாக எடுத்து கொடுக்குறது. அதே சமயம் அந்த சாமிக்கு தேவையான ஒரு சூளத்தை எடுத்து கொடுக்குறது, அந்த சாமிக்கு தேவையான ஒரு கூடை எடுத்து கொடுக்குறது, அந்த சாமிக்கு தேவையான அந்த ஆபரண பெட்டி எடுத்து கொடுக்குறது. இதில் ஏதாவது ஒரு பங்கு ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, ஒரு வேண்டுதலை நீங்கள் முன்னாடி வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.